வணக்கம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உண்மைகளையும் நம்முடைய கண்களால் பார்க்க முடியுமா என்று கேட்டால், அனைத்து உண்மைகளையும் நம்முடைய கண்களால் பார்க்க முடியாது. நம்முடைய கண்களுக்கு தெரியவில்லை என்பதற்காக சில உண்மைகளை உண்மை இல்லை என்று நாம் மறுக்க முடியுமா என்று கேட்டால் அதுவும் நம்மால் முடியாது. அப்போது நம்முடைய கண்களுக்கு தெரியாமல் சில உண்மைகள் இருக்கிறது. நம் கண்களுக்கு தெரியவில்லை என்றாலும் அது உண்மையாகவே இருக்கிறது என்பதுதான் ஒரு அடிப்படையான உண்மை. ஒரு அரசர் என்ன பண்றாரு, தனக்கு வயதாகிறதே, தனக்கு பிறகு இந்த நாட்டை யாராவது ஆள வேண்டும் என்று சொல்லி தன் மகனுக்கு இளவரசு பட்டம் சூட்டி வைக்கிறார். இந்த இளவரசன் அந்த வழியை நகர்பணி போறான். போகின்ற பொழுது வர ஒரு வயதான பெரியவர் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார். இவர் யார் என்று அமைச்சரை பார்த்து கேட்கிறான். அப்பொழுது அமைச்சர் சொல்கிறார், இளவரசை, இவர்தான் நம்முடைய அரசவையுடைய ஆஸ்தான வித்வான். உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கூட இவரை கேட்டுதான் தெரிந்து கொள்வார். ஒரு மிகப்பெரிய படிப்பாளி, அனைத்து நூல்களையும் கற்ற ஒரு மிகச்சிறந்த அறிவாளி அப்படின்னு சொல்றார் அமைச்சர். அப்படியா, இவருடைய அறிவாற்றல் நான் சோதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த பெரியவரை வணங்கிவிட்டு அவர்கிட்ட 3 கேள்வி கேட்கிறான். பெரியவரே, உங்களிடம் 3 கேள்விகள். முதல் கேள்வி, கடவுள் எங்கே இருக்கிறார்? இரண்டாவது கேள்வி, அவர் எந்த திசையை பார்த்து கொண்டிருக்கிறார்? மூன்றாவது கேள்வி, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த 3 கேள்விகளுக்கும் நாளை மாலைக்குள் நீங்கள் எனக்கு விடை சொல்ல வேண்டும். இதுல ஒரு அடிப்படையான விதி என்ன அப்படின்னா, இந்த 3 கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் சொல்கின்ற பொழுது புத்தகத்திலிருந்தோ மற்றவர்கள் சொன்ன மேற்கோள்களை ஒருபோதும் நீங்கள் சொல்லக்கூடாது. நான் ஏற்றுக்கொள்ளும்படி ஒரு உண்மையான விடையை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இளவரசன் போகிறான். போவதற்கு முன்பு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கிறான். நாளை மாலைக்குள் இதற்கான விடையை நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொன்னா உங்களுடைய தலை அரசவையிலே மக்கள் முன்னிலையிலே சிரச்சேதம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு எச்சரிக்கை விடுத்துவிட்டு அங்கே இருந்து இந்த இளவரசன் சென்று விடுகிறான். அன்றைக்கு இரவு முழுவதும் இந்த பெரியவருக்கு உறக்கமில்லை. இதற்கான விடையை நாம் எப்படி சொல்லலாம் என்று யோசிக்கிறார். கவலையோடு இருக்கிறார். உறக்கம் இல்லாமல் அனைத்து புத்தகங்களையும் புரட்டி பார்க்கிறார். முதல் கேள்வி, கடவுள் எங்கே இருக்கிறார்? சரி, இதற்கான விடையை தேடுவோம் என்று புத்தகங்களை புரட்டி பார்த்தால் ஒரு புத்தகத்திலே கடவுள் கைலாயத்திலே இருக்கிறான் என்று இருக்கிறது. இன்னொரு புத்தகத்திலே கடவுள் வானவெளியில் இருக்கிறான் என்று இருக்கிறது. இந்த விடைகள் இவருக்கு திருப்தியாக இல்லை. பாதி இரவு கழிகிறது. அடுத்த புத்தகத்தை எடுத்து பார்க்கிறார். கடவுள் எந்த திசையை பார்த்து கொண்டிருக்கிறார்? ஒரு புத்தகத்திலே கடவுள் மேற்கு திசையில் இருக்கிறார் என்று இருக்கிறது. ஒரு புத்தகத்திலே திருச்செந்தூரில் கடவுள் கிழக்கு திசையில் இருக்கிறான் என்று இருக்கிறது. இன்னொரு புத்தகத்தை படித்து பார்த்தால் திருவரங்கத்திலும் சிதம்பரத்திலும் கடவுள் தென் திசையை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று இருக்கிறது. இந்த விடைகள் இவருக்கு திருப்தியாக இல்லை. அடுத்த கேள்விக்கு விடையை தேடுகின்ற பொழுது இவர் விடிந்து விடுகிறது. அடுத்து கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஒரு புத்தகத்திலே படித்தால் கடவுள் அரக்கர்களை வதம் செய்து கொண்டிருக்கிறான் என்றிருக்கிறது. இன்னொரு புத்தகத்திலே கடவுள் உறங்கிக் கொண்டிருக்கிறான் இருக்கிறது. இன்னொரு புத்தகத்திலே கடவுள் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் என்றிருக்கிறது. இன்னொரு புத்தகத்தை வாசித்தால் கடவுள் ஆண்டி கோலத்தில் நின்று கொண்டிருக்கிறான் என்றிருக்கிறது. இந்த எந்த ஒரு விடையும் இந்த பெரியவருக்கு திருப்தியாக இல்லை. இன்றைக்கு நம்முடைய தலை சிரச்சேதம் செய்யப்படுவது உறுதி என்று சொல்லி கவலையை தோய்ந்த முகத்தோடு உணவு இல்லாமல் அமர்ந்திருக்கிறார் அந்த பெரியவர். அப்பொழுது இவருடைய பேத்தி வருகிறார். வந்தவள், தாத்தா நீங்கள் சாப்பிடவில்லை என்று கேட்கிறாள். அப்பொழுது பெரியவர் சொல்கிறார், சாகப் போகிறவனுக்கு எதற்கம்மா சாப்பாடு என்று சொல்லி விரக்தியோடு பேசுகிறார். இதை கேட்டவுடன் திகைத்த அந்த சிறுமி, ஏன் தாத்தா இப்படி சொல்கிறார், என்ன ஆச்சு என்று கேட்கிறார். வேறு ஒன்றுமில்லையம்மா, நம்முடைய நாட்டு இளவரசர் ஒரு 3 கேள்விகளை கேட்டிருக்கிறார். இதற்கான விடை நான் சொல்லவில்லை என்று சொன்னால் இன்று மாலை அரசவையிலே என்னுடைய தலையை சிரசேதம் செய்து விடுவார் என்று சொல்லி கவலையோடு இந்த பெரியவர் சொல்கிறார். தாத்தா அவ்வளவுதானா, அந்த கேள்விகள் என்ன சொல்லுங்கள், அதற்கான விடையை நான் சொல்கிறேன் என்று சொல்கிறார் அந்த சிறுமி. நீயா, நீ எப்படியம்மா அதற்கான விடையை செல்லப் போகிறாய் என்று சொல்லி இந்த பெரியவர் அந்த சிறுமிக்கு கேள்விகளை சொல்ல மறுக்கிறார். தாத்தா கவலைப்படாமல் அதற்கான கேள்வியை சொல்லுங்கள், அதற்கான விடையை நான் சொல்கிறேன் என்று சொல்லி கேள்விகளை கேட்கிறார். வேறு ஒன்றுமில்லையம்மா, முதல் கேள்வி கடவுள் எங்கே இருக்கிறார்? இரண்டாவது கேள்வி அவர் எந்த திசையை பார்த்து கொண்டிருக்கிறார்? மூன்றாவது கேள்வி கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இதற்கான 3 கேள்விக்கான விடையை நான் இளவரசருக்கு சொல்ல வேண்டும். சொல்லும் பொழுது புத்தகத்திலிருந்தோ மற்றவர்கள் சொன்ன மேற்கோள்களை சொல்லக்கூடாது என்பது இதற்கான விதி என்று சொல்கிறார் அந்த பெரியவர். தாத்தா அவ்வளவுதானா, இதற்கான விடையை நான் சொல்லிவிட்டு வருகிறேன், நீங்கள் இங்கே இருங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த சிறுமி வேகமாக செல்கிறார். இந்த பெரியவருக்கும் கொஞ்சம் ஆர்வம், இந்த சின்ன பிள்ளை என்னதான் அதற்கான பதிலை சொல்ல போறா என்று சொல்லி அந்த பேத்தியை பின்தொடர்ந்து போகிறார் அந்த பெரியவர். இந்த சிறுமி அரசவைக்கு போகிறாள். இளவரசரை வணங்குகிறார். வணங்கிவிட்டு, இளவரசே, எங்கள் தாத்தாவிடமிருந்து 3 கேள்விகள் நீங்கள் கேட்டீர்களாமே, அதற்கான பதிலை சொல்லதான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார் அந்த சிறுமி. நீயா, பார்ப்பதற்கு சிறு பிள்ளை போல் இருக்கிறாய், நீ எப்படியும் அதற்கான விடையை சொல்லப் போகிறாய் என்று சொல்லி ஏளனமாக பார்க்கிறான் இளவரசன். அரசே, அதாவது ஒரு மிகப்பெரிய மலையை குடைவது ஒரு சாதாரண ஒரு உளி, மிகப்பெரிய யானை அடக்குவது ஒரு சாதாரண ஒரு சிறிய அங்குசம். அதே போல நீங்கள் பெரிய கேள்வியை கேட்டிருந்தால் எங்கள் தாத்தா வந்திருப்பார். நீங்கள் கேட்டது சாதாரண ஒரு 3 சின்ன கேள்வி தானே, இதற்கெல்லாம் அவர் பதில் சொல்ல மாட்டார், நானே சொல்கிறேன் என்று சொல்கிறார் அந்த சிறுமி. சரியம்மா, உன்னுடைய பேச்சு நன்றாக தான் இருக்கிறது, இந்த 3 கேள்விக்கான பதிலை முதலில் நீ சொல்லு என்று கேட்கிறான் இளவரசன். சரி இளவரசே, உங்களுடைய முதல் கேள்வி என்ன? கடவுள் எங்கே இருக்கிறார்? சரி, இதற்கான விடையை நான் சொல்வதாக இருந்தால் நான் சொல்வது போல் நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு மிகப்பெரிய அண்டாவை கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறாள் அந்த சிறுமி. இவர்கள் கேட்டதை போல ஒரு மிகப்பெரிய அண்டாவை கொண்டு வந்து வைக்கிறார்கள். இந்த அண்டாவிலே 100 படி பாலை ஊற்றுங்கள் என்று கேட்கிறாள் அந்த சிறுமி. அதே போல் 100 படி பாலும் அந்த அண்டாவிலே ஊற்றப்படுகிறது. ஒரு 2 நிமிடங்கள் ஆன பிறகு அந்த பாலிலே எந்த ஒரு அசைவும் சலசலப்பும் இல்லாமல் பால் அடங்கி அமைதியாக இருக்கிறது. அந்த சிறுமி இந்த இளவரசனை கூப்பிட்டு, இளவரசே, இந்த அண்டாவில் இருக்கின்ற பாலை நன்றாக உற்று பாருங்கள், இந்த பாலிலே நெய் இருக்கிறது. சரி, நெய் இருக்கிறதே, இந்த நெய் உங்களுடைய கண்களுக்கு தெரிகிறதா என்று கேட்கிறாள். பெண்ணே, இந்த அண்டாவிலே பால் இருக்கிறது, அந்த பாலுக்குள்ளே நெய் இருக்கிறது, ஆனால் அந்த நெய் என் கண்களுக்கு தெரியவில்லை என்று சொல்கிறார் இளவரசன். சரி இளவரசே, இப்பொழுது நீங்கள் இதில் நெய் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள், அந்த நெய் பாலுடைய மேல் பகுதியில் இருக்கிறதா, நடுப்பகுதியில் இருக்கிறதா, அல்லது அடிப்பகுதியில் இருக்கிறதா என்று கேட்கிறாள். இளவரசன் சொல்கிறான், பெண்ணே, இந்த அண்டாவில் இருக்கின்ற நெய் மேல் பகுதியிலோ நடுப்பகுதியிலோ அடிப்பகுதியிலோ என்று குறிப்பிட்டு எங்கும் இல்லை, இந்த பால் முழுவதும் பரவி கிடக்கிறது என்று சொல்கிறான் அந்த இளவரசன். அப்பொழுது அந்த சிறுமி சொல்கிறார், இளவரசே, இதுதான் முதல் கேள்விக்கான விடை. இந்த பாலில் எப்படி நெய் எப்படி முழுவதும் பரவி கிடக்கிறதோ அதே போல் கடவுள் எங்கும் இருக்கிறார் என்பதுதான் முதல் விடை. இந்த விடையை கேட்டவுடன் அரசனுக்கு, அந்த இளவரசனுக்கு மிகுந்த திருப்தியும். அடுத்த விடையை நான் சொல்வதாக இருந்தால் நான் சொல்லும்படி நீங்கள் இன்னொரு காரியத்தை செய்ய வேண்டும். இரண்டாவது கேள்விக்கு நான் விடை சொல்வதற்கு முன்பாக நீங்கள் ஒரு விளக்கை கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறாள் அந்த சிறுமி. அதே போல் ஒரு விளக்கை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அந்த திரியை பற்ற வைத்து அந்த விளக்கை எரிய வைக்கிறார்கள். இப்பொழுது அந்த சிறுமி கேட்கிறாள், இளவரசே, இந்த திரியை உற்று பாருங்கள், இது எந்த திசையை நோக்கி எரிகிறது என்று கேட்கிறாள். அப்பொழுது இளவரசன் பார்க்கிறான், இந்த திரி நான்கு திசைகளையும் பார்த்து பார்த்து இருக்கிறது. ஒரு நேரம் பார்த்தால் கிழக்கு பக்கமாக இருக்கிறது, ஒரு நேரம் பார்த்தால் அது மேற்காக இருக்கிறது, ஒரு நேரம் வடக்கு தெற்காக மாறி மாறி எரிகிறது. அப்பொழுது இளவரசன் சொல்கிறான், பெண்ணே, இந்த திரி நான்கு திசைகளையும் நோக்கி எரிகிறது என்று சொல்கிறார். அப்பொழுது அந்த சிறுமி சொல்கிறார், இளவரசே, உங்களுடைய இரண்டாவது கேள்வி, கடவுள் எந்த திசையை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று கேட்டீர்களே, கடவுள் அனைத்து திசைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எப்படி இந்த விளக்கின் திரியானது நான்கு திசைகளையும் பார்க்கிறதோ அதே போல் கடவுளும் அனைத்து திசைகளையும் பார்க்கிறார் என்று இரண்டாவது விடை இந்த சிறுமி சொல்கிறார். அதை கேட்டதும் இந்த இளவரசனுக்கு இரண்டாவது விடையும் திருப்தி. இளவரசே, மூன்றாவது கேள்விக்கு நான் விடை சொல்வதாக இருந்தால் அதிலே ஒரு சிறிய சிக்கல் இருக்கிறது. என்ன அப்படின்னா, நான் இளவரசனாக இந்த சிம்மாசனத்திலே அமர வேண்டும், நீங்கள் சாதாரண ஒரு குடிமகனாக என் முன் நிற்க வேண்டும் என்று கேட்கிறாள். அவ்வளவுதானே, அதுபோலவே ஆகட்டும் என்று சொல்லி அந்த சிறுமியை இளவரசனாக அமர வைக்கிறான் இளவரசன். இப்பொழுது இவன் ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக அந்த சிறுமி முன் நின்று கொண்டிருக்கிறான். இப்பொழுது கேட்கிறான், சரி பெண்ணே, மூன்றாவது கேள்விக்கான விடை எங்கே சொல் என்று கேட்கிறான். உடனே இந்த சிறு பெண் சொல்கிறாள், யாரெங்கே காவலாளிகளே, உடனடியாக அவனை பிடித்து சிறையிலே அடைத்து அவனுக்கு தண்டனை கொடுங்கள் என்று சொல்லி சிறையிலே அடைக்க சொல்லி கட்டளையிடுகிறார். இதை பார்த்தவுடன் திகைத்து போய் பயந்து போன அந்த இளவரசன், நீ என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய்? நான் கேள்விக்கான விடையை கேட்டால் நீ என்னை சிறையில் போட சொல்கிறாய் என்று சொல்லி பதறி போய் கேட்கிறான். அப்பொழுது பொறுமையோடு சிறுமி சொல்கிறார், இளவரசே, மூன்றாவது கேள்விக்கான விடை என்னவென்றால், கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கார் தெரியுமா? கடவுள் குப்பை மேடுகளை கோபுரமாக்குவதும் கோபுரத்தை குப்பை மேடாக்குவதும் ஆண்டியை அரசனாக்குவதும் அரசனை ஆண்டியாக்குவதும் இப்பொழுது நான் செய்த இந்த வேலையை தான் கடவுள் செய்து கொண்டிருக்கிறார். சிறிது நேரத்திற்கு முன்பாக நீ இளவரசனாக இருந்தால் இப்பொழுது நீ சாதாரண ஒரு பிரஜையாக நின்று கொண்டிருக்கிறார். அதே போல சிறிது நேரத்திற்கு முன்பு நான் ஒரு சாதாரண சிறுமியாக இருந்தேன், இப்பொழுது உன்னுடைய சிம்மாசனத்தில் இளவரசனாக அமர்ந்து கொண்டிருக்கிறேன். கடவுள் செய்கின்ற செயல் இதுதான். ஆண்டியை அரசனாக்குவதும் அரசனை ஆண்டியாக்குவதும் குப்பை மேடுகளை கோபுரமாக்குவதும் கோபுரத்தை குப்பை மேடாக்குவதும் தான் இறைவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி மூன்றாவதற்கான விடையை அந்த சிறுமி சொன்னாலும். இந்த சம்பவம் என்பது சேக்கிழார் பெருமானுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் என்று சொல்லி திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் இதை பதிவு செய்திருக்கிறார்.